செங்கல்பட்டு மாவட்டம் பயனூர் பகுதியில சினிமா தொழிலாளர்களுக்கு கடந்த 2010ஆம் ஆண்டு முன்னாள் முதல்வர் கருணாநிதி முதல்வராக இருந்த பொழுது இந்த நிலம் வழங்கப்பட்டிருக்கு. ஆண்டுக்கு 1000 ரூபாய் என குத்தகைக்கு 99 ஆண்டுகள் வழங்கப்பட்ட நிலையில தற்போது அந்த நிலத்தை புதுப்பித்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திரையுலகத்திற்கு வழங்க உத்தரவுமே போட்டிருக்காரு. இந்த நிலத்துடைய இன்றைய மதிப்பு 180 கோடி ரூபாயாகுமாம். புதுப்பிக்கப்பட்ட அரசாணைய திரையுலகினர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நடிகர் சங்க தலைவர் நாசர் அவர்கள், 15 ஆண்டுகளுக்கு முன்பு கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்துல 100 ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டது. தற்போது அந்த நிலம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து முதல்வருக்கும் துணை முதல்வருக்குமே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். இதன் மூலம் 5 சங்கங்கள் மூலம் 1 லட்சம் நபர்கள் பயன்பெறுவாங்க. அங்கு குடியிருப்புகள் கட்டப்பட்டு தொழிலாளர்கள் குடியிருப்பாங்க. அதே போல படப்பிடிப்புக்கான அரங்கங்களுமே அமைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இதனால பாத்தீங்கன்னா சினிமா துறையில உள்ள பலருமே பிழைப்பாங்க. ஆகையால பல செலிபிரிட்டிஸ் தமிழக முதல்வருக்கு நன்றியுமே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா தற்போது கோலிவுட்டுடைய சூப்பர் ஸ்டாரான ரஜினிகாந்த் அவர்களுமே நன்றியை தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த தகவலுமே தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.